ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? தீமனத்து அரக்கர் திரள் அழித்தவனே என்று சென்று அடைந்தவர் தமக்கு தாய் மனத்து இறங்கி அருளினை கொடுக்கும் தயரதன் மதலையைச் சயமே. தேமலர்பொழில் சூழ் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே காமனைப் பயந்தான் தன்னை நாடியேன் கான் அடியேன் கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. தீமனத்தரக்கர் திரள் அழித்தவனே என்று சென்றடைந்தவர் தமக்கு தாய் மனத்து இறங்கி அருளினை கொடுக்கும் தயரதன் மதலையைச் சயமே. தேமலர் பொழில் சூழ் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே காமனை பயந்தான் தன்னை நான் அடியேன் கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. அர்த்தமாயிருக்கும் உங்களுக்கு. தீமனத்து அரக்கர் தீய எண்ணங்களை உடைய ராட்சசர்கள், திரள் அழித்தவனே அவர்களுடைய திரளை கம்பீரத்தை வீரத்தை அவர்களுடைய அகங்காரத்தை அழித்தவனே என்று சென்று அடைந்தவர் தமக்கு போய் சேர்றான். அவனை போய் சரணடை சரணடைகிறார்கள். ராமனை சொல்கிறான்னு புரிஞ்சவங்க. தீமனத்து அரக்கர் திரள் அழித்தவனே என்று சென்றடைந்தார் தமக்கு. அவனை சென்று அடைந்தவர்கள் அவனுக்கு அவனை அவனிடம் அடைக்கலம் வேண்டினவர்கள். அவனிடத்தில் தாய் மனத்து இறங்கி, தாய் மனம்தான் இரக்கத்துக்கு ஒரு மாடல் சாம்பிள். அப்படி இரக்கம்னா அம்மா மாதிரி இருக்கணும். அந்த தாய் மனத்திறங்கி எப்படிப்பட்ட தாயின் மனத்தோடு இரக்கம் செய்து அருளினை கொடுக்கும். அப்படி ராமன் காப்பாற்றுவான் நம்மளை. அம்மா எப்படி நம் மீது இரக்கப்பட்டு அருள் செய்வானோ அதே மாதிரி ராமன் செய்வாங்கிறத தாய் மனத்து இறங்கி அருளினை கொடுக்கும் தயரதன் மதலையை தயரதன் மலைன்னா ராமனை சொல்கிறேன், தசரதனுடைய புத்திரனான ராமன் அப்படின்னு சொல்கிறேன். திருப்பி அந்த போர்ஷனை படித்தா நல்லா அனுபவிப்பாள் நீங்கள். தீபனத்து அரக்கர் திரளழித்தவனே என்று சென்றடைந்தவர் தமக்கு தாய் மனத்து இறங்கி அருளினை கொடுக்கும் தயரதன் மதலையை. அதோடு நிறுத்திக்கலாம். காமனை பயந்தான் தன்னை, அது ராமன், இது கிருஷ்ணன். காமனை பயந்தான் தன்னை பிரத்யும்னன், கிருஷ்ணனுக்கும் ருக்மிணிக்கும் பிறந்த பிள்ளை, அவன் மன்மதனுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் காமனை பயந்தான் தன்னை, இப்போ ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ராமாவதாரம் ஆச்சு, கிருஷ்ண ஆயிடுச்சு. இந்த ரெண்டு பேரையும் சயமே தேமலர் பொழில் சூழ் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோயிலின் உள்ளே நான் அடியேன் கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. இந்த ஜெயமே சயமேங்கிறது ஜெயமேன்னு புரிஞ்சுக்கோங்க. எப்பொழுதும் வெற்றி கோஷங்கள் கேட்டுக்கொண்டே இருக்குமா அந்த ஊரில், அதான் சயமே, புரிஞ்சுதா? வெற்றி கோஷங்கள் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கும் அந்த ஊர். அதே சமயத்தில் தேமலர் பொழில் சூழ் நாங்கை நன்னடுவுள், தேன் நிறைந்த பொழில்கள் சூழ்ந்த திருநாங்கூர் கஷேத்திரத்தின் நடுவிலே இருக்கும் செம்பொன் செய் கோவிலின் உள்ளே கண் நான் அடியேன் கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. அடியேனான நான் இந்த பெருமானை சேவிக்க பெற்று நான் உஜ்ஜீவித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதான், கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். பாசுரம் முடிச்சுடலாமா? தீமனத்து அரக்கர் திரளழித்தவனே என்று சென்றடைந்தவர் தமக்கு தாய் மனத்து இறங்கி அருளினை கொடுக்கும் தயரதன்
மதலையைச் சயமே.
தேமலர் பொழில் சூழ் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோயிலின் உள்ளே காமனை பயந்தான் தன்னை நான் அடியேன் கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.